லக்னமும் நல்லா இருக்கணும் ராசியும் நல்லா இருக்கணும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும் ராசி அதிபதியும் நல்லா இருக்கணும் இதெல்லாம் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா பூர்ணத்துவமான ஒரு வாழ்க்கையை அந்த மனிதன் வாழ்ந்து முடிக்க போகிறான்னு அர்த்தம் இதை உதாரணமான ஒரு கதை மூலியமாக பார்க்கலாம் ஒரு ஊரில் இரண்டு நபர்கள் யாசகம் வாங்கி பிழைச்சிட்டு இருந்தாங்க அந்த இரண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு உடலில் ஓகே ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது ஒருத்தருக்கு இரண்டு காலம் இல்லாமல் முடவனாக இருந்ததுனால யாசகம் வாங்கி பிழைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் அவருக்கு கண்ணு நல்லா இருந்துச்சு கை நல்லா வேலை செஞ்சுது இருந்தாலும் இரண்டு கால் வேலை செய்யாதனால யாசகம் வாங்கி பிழைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் இன்னொரு நபருக்கு இரண்டு கண்ணும் தெரியாது இரண்டு கண்ணும் தெரியாதனால குருடாக இருந்ததுனால இவரும் யாசகம் வாங்கி பிழைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் இவருக்கு கால் நல்லா இருக்குது கை நல்லா இருக்குது ஆனால் ரெண்டு கண்ணும் தெரியாதனால அந்த காலத்தில் வாழ்ந்த நபராக இருந்ததுனால யாசகம் வாங்கி பிழைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இவரும் தள்ளப்பட்டார் இந்த இரண்டு நபர்களுமே வெளியில் போய் நாலு பேர்த்துக்கு மத்தியில் ஒரு கோயில் உலத்துலேயோ ஒரு ஊருக்குள்ளேயோ போய் யாசகை வாங்கி பொழைச்சிட்டு ஈட்டி காடுகளுக்கு மத்தியில் ரெண்டு குடிசை இருக்குது அந்த ரெண்டு குடிசை ஒவ்வொருத்தர் ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சிக்கவே மாட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையில் வாழ்ந்துட்டு வந்தாங்க இந்த இரண்டு நபர்களும் யாசை வாங்கி பொழைச்சிட்டு இருந்த காரணத்தினால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பிரச்சனை ஏற்பட்டு பேச்சுவார்த்தையே இல்லாமல் தனித்தனியாக வாழ்ந்துட்டுருக்காங்க இவர் ஒரு குடிசையில் வாழ்வார் அவர் ஒரு குடிசையில் வாழ்வார் இவர் வெளியே போகிறோன்னா யாரோ ஒருத்தரோட துணையோட இவர் வெளியே போவார் அவர் வெளியே போகிறோன்னா யாரோ ஒருத்தரோட துணையோடு வெளியே போவார் ரெண்டு பேருமே இப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க இந்த இரண்டு பேர் அப்படி வாழ்ந்துட்டுருக்கும் இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிறது தெரியும் ஆனால் பேச்சுவார்த்தையோ பழக்க வழக்கங்களோ எதுவுமே கிடையாது ஏன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போகாமல் ஜாஸ்தி ஆகிடுச்சு யாசகம் வாங்கி புடைக்கிறதுனால இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு நாள் இரவு நேரத்தில் ஒரு பதினோரு மணி சுமார் இருக்குது திடீர்னு தீ பிடிச்சிக்குச்சு காட்டுக்குள்ளே தீ பிடிச்சி அந்த தீ பரவ ஆரம்பிச்சிருச்சு ரொம்பவே இவங்க இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருந்ததுனால திடீர்னு எந்திரிச்சு பார்க்கும்போது கண்ணு தெரியக்கூடிய இல்லாத நபர் கத்துறார் ஐயோ தீ பிடிச்சிக்கிச்சு ஐயையோ தீ பிடிச்சிக்கிச்சுன்னு அப்போ கண்ணு தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த நபருக்கும் காது கேட்டு அவர் எந்திரிக்கிறார் ஆனால் எங்கே போடுறோன்னு அவருக்கு தெரியாது ஏன்னா அவருக்கு கண்ணு தெரியாது ஆனால் கைகால் நல்லா வேலை செய்யும் அப்போ அவர் என்ன செய்யறாரு எங்க எங்கன்னு கத்துறாரு ஆனால் கால் இல்லாத மனிதரை பொறுத்த வரைக்கும் நேரடியாக பதில் சொல்ல மறுக்கிறார் காட்டுக்குள்ளே சுத்தியுமே தீ பிடிச்சிச்சு நம்ம தப்பிக்க முடியாது சாக போகிறோங்கிறார் கண்ணு தெரியாத மனிதருக்கு காற்று மூலியமாக அந்த கருவுக்கூடிய வாசம் நுகர்ந்து பார்த்துட்டு பக்கத்தில் தான் தீ பிடிச்சிச்சு நம்ம இருக்கக்கூடிய குடிசைக்கு பக்கத்து தான் தீ பிடிச்சி உணர்றார் அப்போ கண்ணு தெரியாத மனிதர் சொல்கிறாரு உனக்கும் கால் கிடையாது எனக்கும் கண்ணு தெரியாது ரெண்டு பேருமே நெருப்பில் கருகி சாகிறதுக்கு பதிலாக உனக்கு தான் கண்ணு தெரியும் எனக்கு கண் தெரியாது உங்கள்கிட்ட என்கிட்ட கால் இருக்குது உங்கள்கிட்ட கால் இல்லை நீ என் முதுகில் ஏறிக்கிட்டு சரியான வழி நீ சொல்லிட்ட அப்படின்னா நான் வெளியே உன்னை கூட்டிகிட்டு போயிருவேன் எல்லா பக்கமாக காட்டில் தீ பிடிச்சு ஏதோ ஒரு இடம் போறதுக்கு இருக்கும் இல்லையா நீ என் முதுகுல தொத்திக்கோ இந்த நேரத்துல ஈகோ பிரச்சனை தூக்கி ஏறி நம்ம வெளியே போய் சண்டைய வச்சுக்கலாம் இப்ப என் முதுகுல தொத்திக்கிட்டேன்னா எனக்கு கால் இருக்கு நீ எந்த பகுதியில் போலாம்னு சொல்லி எனக்கு கை காமிக்கிறையோ அல்லது நீ சொல்றையோ இல்ல கிள்றையோ அதை வச்சு நான் வெளியே போயிடுவேன் அப்படி வெளியே போய் தப்பிச்சிட்டதுக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம் அப்படிங்கிறார் இது அவர் கொஞ்சம் நேரம் யோசிச்சு பார்த்துட்டு இல்லாத நபர் கொஞ்ச நேரம் பிடிவாதம் முடிக்கிறாரு அவரோட போக மறுக்கிறாரு பக்கத்தில் தீ பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்குது கடைசியில் நம்ம இறக்கத்தான் போகிறோங்கிற அந்த தருவாயில் வேறு வழி இல்லாமல் கண்ணு தெரியாத நபர்கிட்ட இவரே போகிறார் தவழ்ந்து தவழ்ந்து போய் சரி நான் உன் முதுகலை ஏறிக்கிறேன் உனக்கு சரியான வழி காமிக்கிறேன் நான் எப்படி சொல்கிறனோ இந்த வசதி திரும்ப அந்த வகை திரும்ப சோத்தங்கை பக்கம் திரும்ப பீச்சங்காயத்தை பக்கம் திரும்புன்னு சொல்கிறேன் இதை நீ கேட்டேன்னா நம்ம வெளியே ஓடி போய் தச்சுக்கலாம் அப்படிங்கிறார் அதை கேட்டு இரண்டு நபர்கள் வெளியே வந்து தப்பிச்சதுக்கு பிறகு நம்ம எத்தனை நாள் பிரிஞ்சிருந்தாலும் எவ்வளோ பெரிய நட்டத்தை அனுபவிச்சிருப்போம் இப்போ நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தோம்னா உயிரே போயிருக்கோம் இல்லையா அப்படின்னு உணர்ந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அதே மாதிரி தான் லக்கணமும் ராசியும் ரொம்ப முக்கியம் லக்னங்கிறது ஆன்மா உயிர் அப்போ அந்த ஆன்மா உயிர் வாழறதுக்கு என்ன தேவைப்படும் வெறுமனே வாழ்ந்துருமா அதுக்கு ஏதோ ரூபத்தில் உடம்பு தேவைப்படும் கால் இல்லாத உடம்பு நாட்டை லக்னம் லக்னம் ஒருத்தருக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா அந்த உயிர் நல்லா இருக்குது ஆன்மா நல்லா இருக்குன்னு அர்த்தம் சரி ராசிங்கிற சந்திரனை பொறுத்த வரைக்கும் குருட மனம் எண்ணம் சிந்தனை செயல் இதெல்லாம் சந்திரனை கொண்டு நம்ம கணிக்கிறனால சந்திரனை மனோகாரங்கன்னு சொல்கிறோம் மனசுக்கு கண்ணு தெரியாது இந்த நிமிஷத்தில் அமெரிக்கா போகும் சிங்கப்பூர் போகும் ஒரே நேரத்தில் பத்து பொண்ணோட பொழைச்சிடும் ஃப்ளைட்டில் பயணிக்கும் அப்போ உண்மையாலுமே மனதுக்கு கண் கிடையாது அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் மனம் சிறப்பாக இருக்குது உடம்பு சிறப்பாக இருக்குதுன்னு அர்த்தம் ஆனால் உடம்பும் மனம் இருந்தால் மட்டும் வாங்குற முடியாது உயிர்ங்கிற ஆன்ம பலம் ஒருத்தருக்கு சிறப்பாக இருந்தால் தான் இந்த உயிர் இருந்தால் தான் உடம்பே ஃபங்க்ஷன் ஆகும் அப்போ லக்னம் லக்னாதிபதி ரொம்ப முக்கியம் அதனால தான் ஓமையாக சொன்னேன் கண்ணு தெரியாத குருடனை போல் இருக்கக்கூடியது சந்திரனுங்கிற ராசி கால் இல்லாத முடவனை போல் இருக்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா லக்னம் லக்னமும் ராசியும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் சிறப்பான எதிர்கால வாழ்க்கையும் நிகழ்கால வாழ்க்கையும் ஒரு மனிதன் பூரணத்துவமாக வாழ முடியுமே தவிர லக்னம் சிறப்பாக இருந்துச்சு நீ ஜெயிச்சிடுவே ராசி சிறப்பாக இருந்துச்சு நீ ஜெயிச்சிடுவே அப்படின்னு சொல்றது அபத்தமான விஷயம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் லக்னா லக்னாதிபதி கெட்டு போச்சு ராசியை பிரதானமாக வேலை செய்யும் ராசி ராசி நான் கெட்டு போயிட்டாரு லக்னம் வலுவாருக்கு ரொம்ப சிறப்பாக இருப்பாங்கன்னு போய் சொல்கிறாங்க உண்மையாலுமே லக்னம் லக்னாதிபதி ராசி ராசி அதிபதி இந்த நவ கிரகங்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு பூரணத்துவமான ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும் ஒருத்தர் ஜாதத்தில் சூரியன் சரியா இல்லை ஹார்ட்டு ஃபங்க்ஷன் பண்ணுறது சரியில்லாமல் போயிருக்கும் ஹார்ட் ஒரு காலத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டுரும் சந்திரன் சரியில்லை உடம்பில் இருக்கக்கூடிய நீர் உறுப்புகள் மலக்குடல் கல்லீரல் கணையம் பித்தப்பை இதெல்லாம் பாதிச்சிரும் ஒருத்தருக்கு செவ்வாய் சரியில்லை அவங்களுக்கு ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனை வரலாம் ஒருத்தருக்கு புதன் சரியில்லை நரம்புகள் பாதிக்கப்படலாம் ஒருத்தருக்கு குரு சரியில்லை அவரை பொறுத்த வரைக்கும் தோல் சொந்தப்பட்ட ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வரும் என்ன காரணம் அந்த தோலை குறிக்கக்கூடிய ஒரே பிளானட் வந்து குரு தான் அந்த குரு ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் தான் புத்தர் பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் சுக்கரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் தான் விந்தணுக்கள் உணர்வு சார்ந்த உறுப்புகள்லாம் அவ்வளோ செய்யும் ஒரு சிலருக்கு தொடு உணர்ச்சியே இல்லைன்னு சொல்லுவாங்க அவங்கள சுக்கரன் பாதிச்சிருக்கும் சனி ஒருத்தருக்கு ரொம்ப நல்லா இருந்தால் தான் எலும்புகள் எலும்பு மஜ்ஜைகள் மயிர்கால்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் கண் கருவிலி இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி ஒருத்தருக்கு ராகு நல்லா இருந்தால் தான் உடம்புல இருக்கக்கூடிய கழி உறுப்புகள் அத்தனையும் சிறப்பாக இருக்கும் கேது அப்படி தான் ஒரு மனிதன் களி உறுப்புகளாக இருக்கக்கூடிய தோல் இருந்தால் வேறு வேலையேறதுனால தோல் ப்ராப்ளம்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கேது ஏதோ ரூபத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்போ சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கரன் சனி ராகு கேது எல்லா கிரகங்களும் ஒருத்தருக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தால் தான் உயிரோட்டமான பூரணத்துவமான வாழ்க்கையை வாழ முடியும் ஒரு சிலர் பொறுத்தவரை இந்த கிரகம் செத்து போயிடணும் சனியே ஜாதகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையாது எல்லா கிரகமும் ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக உயிர் வாழ்றதுக்கு தேவை அப்படிங்கிறதுனால எல்லா கிரகமும் சிறப்பாக இருக்கணும் ரொம்ப நன்றிங்க அடுத்த பதில சந்திக்கலாங்க வணக்கங்க தமிழகத்தை இளைய தளபதி விஜய் ஆழ்வாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க ஹோரைன்னா என்ன ஹோரை எப்படி கண்டுபிடிச்சாங்க கிழமைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படுறது விரும்புனதை அத்தனை அடையணுன்னா இந்த காணொலியே பாருங்கள் உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலியை பாருங்கள் ரொம்ப நன்றிங்க அடுத்த பேர் சந்திக்கலாம் வணக்கம்